மீன ராசி அன்பர்களே, அனுகூல கிரகங்களுடைய சஞ்சாரம் சாதகமாக இல்லை. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் எதவாக சரியாக நடந்துக்க வேண்டும். யாருக்கும் பொறுப்புகள் ஏற்க வேண்டாம். ஆரோக்கியத்திலும் சரி, அக்கம் பக்கம் அடுத்த விஷயத்திலும் தலையிட வேண்டாம். எதிலுமே நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். உங்கள் உடைமைகளையும் விலையுயர்ந்த பொருட்களையும் வீடு வியாபாரங்களுக்கு ஒரு செக்யூரிட்டியையும் நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எதிலுமே நீங்கள் சரியாக ஈடுபட்டு அதை என்னவென்று பார்த்தால் தான் நல்லது. பிறருடைய பரிந்துரைகளை ஏற்காதீர்கள். ஆக பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். டென்ஷன் ஆகாமல் சமயோஜிதமாக ஆன்மீக ஈடுபாடுடன் மற்றும் எதையும் சீர்தூக்கி பார்த்து பொறுமையாக இந்த வாரத்தை கடந்து வருவது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பக்தி, ஜெபம், தொழுகை, இதன் ஆலய வழிபாடுகள், குலதெய்வ பூஜைகள் உகந்த பரிகாரமே. அதிர்ஷ்ட நிறங்கள் பிங்க் அண்ட் ஊதா. வளம் தரும் வாஸ்து திசைகள் கிழக்கு, தென்கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 26, 27. வழிபாடுகள் ஸ்ரீ கிருஷ்ணர் போற்றி படிப்பது உங்களுக்கு உகந்தது.
செவ்வாழை பழம் சீசன் முடிய போகின்றது. இந்த மீன ராசிக்கு ஒரு நல்ல காலம் வரப்போகின்றது. அந்த செவ்வாழை பழத்தை வாங்கி அதை சிறிது சிறிது துண்டாக வெட்டி தோலை உரித்துவிட்டு அதிலே சிறிது தேன் விட்டு துர்க்கை அம்மாள் முன்னாடி வைத்து செவ்வாய்க்கிழமை உங்கள் குடும்பத்தார் பெயர்களுக்கு ஒரு அர்ச்சனை செய்து அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தாருக்கும் கொடுத்து வந்தீர்களானால் அடகு போன நகைகளை மீட்கலாம். செய்யும் தொழில் லாபகரமாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.